City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Madurai Vandiyur சுங்கச்சாவடி அருகே அம்மா திடலில் இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் ஆன்மீக மாநாடு இன்று நடைபெறுகிறது. மாநாட்டில் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்க உள்ளனர். மாநாட்டை ஒட்டி கடந்த பதினாறாம் தேதி தொடங்கி நடைபெற்றும் முருகனின் அறுபடை வீடுகளில் மாதிரி கோவில்கள் கொண்ட அறுபடை அருட்காட்சி இன்று ரத்து செய்யப்பட்டது. மாதிரி சிலைகள் மாநாட்டு மேடையில் வைக்கப்பட்டதால் அருட்காட்சி நடைபெற இயலாத நிலை ஏற்பட்டது. அதனால் அது ரத்து செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டை பொறுத்தவரை பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக செயல்பட்டுள்ளன. மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் அரவிந்த் தலைமையில் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மாநாட்டில் பங்கேற்கும் பொதுமக்கள் இருகட்ட சோதனைக்கு பின்னர் அனுமதிக்கப்படுகின்றனர். மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் பங்கேற்கிறார். இவர் பதினைந்து நாட்கள் விரதம் மேற்கொண்டு நிலையில் இந்த நிகழ்வில் கலந்து கொள்கிறார். மேலும் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர்கள் ஹெச் ராஜா, வானதி ஸ்ரீனிவாசன், தமாக தலைவர் ஜி கே வாசன் மற்றும் மடாதிபதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறும் இந்த ஆன்மீக மாநாட்டில் அனைத்து பக்தர்களும் ஒரே நேரத்தில் கந்த சஷ்டி கவசம் பாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர். பொதுமக்கள் சீராக பயணிக்கும் வகையில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதே சமயம் பதினைந்து ஆம்புலன்ஸ்கள், ஐம்பது குடிநீர் தொட்டிகள், நூறு தற்காலிக கழிப்பறைகள் மற்றும் மருத்துவ வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.